Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி தர்பூசணி வச்சு தோல் மேல் தோல் வச்சு அடை பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையானது தோலை எடுத்துங்க. கொஞ்சம் சதை பகுதியோடு இருக்க மாதிரியே எடுத்துங்க. கொஞ்சம் சதையும் இருக்க மாதிரி தோலை எடுத்துங்க. கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துங்க. அரிசி கொஞ்சம் எடுத்துங்க. இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி நாலு டம்ளர் எடுத்துங்க. அரை டம்ளர் பச்சரிசி எடுத்துங்க. கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் கடலப்பருப்புங்க. தேவைக்கு தேவையான மிளகா எடுத்துங்க. பெருங்காயம் அரைச்சி முடிச்சதுக்கு ஒன்று தூளாக இருந்தால் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கட்டி பெருங்காயம்னா அரைக்கும் போது அரிசியோடய போட்டு அரைச்சிங்க. இந்த இதை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. மேல் தோல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டா அது ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு மூணு மணி நேரம் ஊற விட்டு நம்ம அடைக்க அரைச்சிக்கலாங்க. அரிசியோடைய அரிசி அரைக்கும் போதே இந்த தோலும் மிளகாயும் போட்டு அரைச்சிங்க அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் இது தனியாக ஊற வச்சுருங்க. ஊற வைக்கும் போதே தனியாக ரெண்டையும் ஊற வச்சுருங்க. தனியாக அரைச்சிருங்க. அரிசியெல்லாம் அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரிவேஸில் அரைச்சிங்க நொர நொரன்னு. அரிசியும் நொர நொரன்னு அரைச்சாதாங்க நல்லாயிருக்கும். நம்ம நொர நொரன்னு அரைக்கும் போது இது நேவிடும், நல்லா நேவிடும்.
அடை மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு வந்து நீங்கள் தோலோடைய மிளகா போட்டு நைஸாக அரைச்சிங்க. நம்ம அரிசியோட அரைக்கும் போது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது. நைஸாக வேணுங்கிறவங்க இந்த தோலவும் மிளகாயும் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசி அரைச்சிங்க நொர நொரப்பாக. அதுக்கப்புறம் ரிவேஸில் பருப்பை போட்டு ரிவேஸில் சுற்றி எடுத்துங்க நொர நொரப்பாக. அவ்வளோதாங்க. பெருங்காயம், சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டுங்க, பெருங்காயம் போட்டுங்க, உப்பு, இது மூணும் போட்டுருங்க. கருவேப்பிலை போட்டுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஊற்றிருக்கேன் பாருங்கள், ஊற்றிருக்கேன். இது ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வந்திருக்கு, கிறிஸ்பாக வருது. வந்து காரம் கம்மியாக இருக்குன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் சட்னியில் கொஞ்சம் மிளகா கூட வச்சு அரைச்சிங்க. இல்லை காரம் க எங்களுக்கு போதும் நிறையா இருக்குன்னா காரம் இல்லாமல் சட்னியை கொஞ்சம் அரைச்சிங்க. இதில் காரம் கூட இருந்ததுன்னா. இப்போது எனக்கு காரம் இது கம்மியாக தாங்க இருக்குது. அதனால் நாங்கள் வந்து மிளகா கொஞ்சம் கூட வச்சு தான் தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்தமாரி நடுப்புற கொஞ்சம் டாட் மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா அது வந்து நல்லா வெந்துருங்க. கிறிஸ்பாக கொஞ்சம் வேகும், கொத கொதன்னு இருக்காது உங்களுக்கு. அடை நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெயும் அதேமாரி தாராளமாக ஊற்றிங்க. இந்த இடுக்கெல்லாம் கொஞ்சம் ஊற்றிட்டிங்கன்னா சுற்றியும் ஊற்றிடுங்க. அடைக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்தாதாங்க நல்லாயிருக்கும். வாட்டர் மிலான் அடை ரெடி ஆயிடுச்சுங்க. அவசியம் செஞ்சு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. Thank you.